நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க? விடுங்க விடுங்க முதல்ல என்ன.
வலி தாங்க முடியல. முதல்ல என் தலையில இருந்து கையை எடுக்கக்கா. உனக்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏய் ஸ்னேகா, விடுடி அவள முதல்ல. எதுக்கு இப்படி கொடுமை பண்ற? உனக்கு மனசாட்சி ஒண்ணு கிடையவே கிடையாதா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன் தங்கச்சி முறையாச்சடி, அவளை போய் இப்படி கொடுமை பண்ற? என்னது, என்ன சொன்னீங்க? இவ இவ என் தங்கச்சியா? முதல்ல வாயை போய் பிணையல் போட்டு கழுவுங்க. இவ என்ன என் அப்பா தலுக்கு பிறந்தாலா இல்ல என் சொந்தக்காரங்க யார் வீட்லயாச்சும் என் தங்கச்சி முறைக்கு வர முறைக்கு பிறந்தாளா? இதுவே ஊர் பேர் தெரியாத அனாதையாச்சே, இதுக்கு ஏது அப்பன்னு ஆத்தாலும் இந்த கேடு கெட்ட நாய் யார் வீட்டுல யாருக்கு பிறந்துச்சோ யாருக்கு தெரியும்? மைனி, வார்த்தை அளந்து பேசுங்க. ரொம்ப ஓவரா பேசுனீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன். இதுவே இந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. நீங்க என் மைனியாச்சுன்னு பாக்குறேன். என்னடா பண்ணுவேன்? என் பொண்டாட்டிய பார்த்து தப்பா பேசுன வாய இழுத்து வச்சு தச்சிருவேன். அவ உங்க கூட பிறந்த தங்கச்சியா வேணா இல்லாம இருக்கலாம், இல்ல உங்க சொந்தக்காரங்க பொண்ணா வேணா இல்லாம இருக்கலாம். என் பொண்டாட்டின்ற முறையில உங்களுக்கு தங்கச்சி முறை தானே வருது. அவளும் ஒரு பொண்ணு தானே, நீங்களும் ஒரு பொண்ணு தானே. ஒரு பொண்ணா இருந்து ஒரு பொண்ணு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சின்றது ஒண்ணு இல்ல? அவளை முதல்ல ஃப்ரீயா விடுங்க. ஏய் முதல்ல எலும்புட்டி, ஓவர் சீனை போட்டு என்னமா நடிக்கிற? இப்படி நடிச்சு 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 தானே இந்த குடும்பத்தால எல்லாரையும் உன் கைக்குள்ள போட்டு வச்சிருக்க.
யாரு நான்? நான் நடிக்கிறேனா? உங்களுக்கு என்ன என்ன பார்த்தா நடிக்கிற மாதிரி இருக்கு? நடிக்கிறவளுக்கு உண்மை பேசுறவளுக்கு உங்களுக்கு வித்தியாசம் கூட தெரியலையா? ஆமா, ஒரு விதத்துல நீங்க சொல்றது நெசம்தான். நான் இந்த வீட்டை விட்டு போனதுக்காக நடிச்சேன் பாத்தீங்களா, அதை தான் நீங்க சொல்றீங்க. அந்த தப்புக்கு தான் நான் இப்ப நல்லா அனுபவிக்கிறேன்.
இதுதான் இதை தாண்டி சொன்ன. இப்போ என்னவோ நீ மட்டும் தான் இந்த உலகமாக நல்லவ மாதிரி, உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ மட்டும் தான் நல்லது செய்யற மாதிரி நடிக்கிற பத்தியா? இந்த நடிப்பால தாண்டி எல்லாருமே மயங்கி உன் காலே கதின்னு கிடக்காங்க. ஸ்னேகா, நீ உன் லிமிட்டை கிராஸ் பண்ற.
மாமா நீங்க சொல்லுங்க மாமா, என்ன பார்த்தா என்ன நடிக்கிற மாதிரியா இருக்கு?
ஸ்னேகா, அவ கெஞ்சுறத பாக்கல உனக்கு பாவமா இல்ல? எதுக்காக நீ அந்த புள்ளைய பத்தி இப்படி கொடுமை பண்ற?
மாமா, நான் அப்ப பேசுறது ரொம்ப தப்புதான். நான் மனசறிஞ்சு வேணும்ட்டே பேசல, வேற வழியே இல்லாம தான் பேசினேன். தயவு செஞ்சு நான் பேச அந்த வார்த்தைக்காக மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா.
என்னது மன்னிப்பா? நீ உன் இஷ்டத்துக்கு உன் வாய் இருக்குன்னு ஏதாவது யாராகடமா பேசிக்கிட்டு இருப்ப, அதெல்லாம் நாங்க அமைதியா கேட்டுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் மன்னிப்புன்னு சொன்னா உடனே மன்னிச்சிடுமா? அது எப்படி முடியும்? என்னதான் இருந்தாலும் அவர் என் புருஷனாச்சே, என் புருஷனை என் கண்ணெதில திட்டுறியே, உனக்கு வெக்கமா இல்ல? இந்த ஆளை திட்டுறதுக்கோ இல்ல அடிக்கிறதுக்கோ என் ஒருத்திக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் எதுல என் புருஷனை நிக்க வச்சு கேள்வி கேட்டு பண்ணினே? அடி பாவி, என் பிள்ளைய ஏன் எதுலயும் அடிப்பாங்கிற, இவளுக்கு எவ்வளவு தெரியும் முதல்ல? சக்தி, நீ பேசுறத நான் மனசுல வச்சுக்கலாமா? எனக்கு உன் நிலைமை புரியாமலாம் இல்ல. உன் மனசறிஞ்சு நீ பேசியிருக்க மாட்டேன்றது எனக்கு உன் முகத்தை பார்க்கும்போதே நல்லா தெளிவா புரிஞ்சிச்சு. ஆமாயா, உன் குழந்தையால நல்லா வரைஞ்சு கட்டிட்டு வா. இருட்டி, எப்படி இருந்தாலும் நீ வீட்டுக்குள்ள தானே வரணும், அப்ப பாத்துக்கிற உன்னை. நம்ம குடும்ப மானத்தை வாங்கணுன்றதுக்கே வந்து சேர்ந்திருக்கா மூதேவி. இந்த நாயை முதல்ல வீட்டை விட்டு வெளியில விரட்டி அடிச்சாதான் நம்ம எல்லாருக்குமே நிம்மதி.
நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுல இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் நல்லதா இல்ல உங்களுக்கு நல்லதா?
என்னடி வாய் ரொம்ப ஓவரா பேசுற?
பின்ன நான் உள்ளதானே சொல்றேன். நான் சொல்றதை கேட்டு உங்களுக்கு என்ன பக்கடிக்குதோ?
உன்னையெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன் பாத்தியா? என்ன சொல்லு முதல்ல.
மாமா, உங்களுக்கு என்ன பத்தி புரியுதுல, தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும் எனக்கு. எனக்காக உங்களால இந்த வீட்டை பேச முடியாட்டி கூட என்னோட உண்மையான மனசு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அந்த ஒண்ணே போதும் எனக்கு.
ஆமாமா, உன்னோட இந்த கள்ளம் கபடா இல்லாத மனசு யாருக்கு வரும்? நீ இந்த வீட்டோட போனு முடிவு எடுத்தது கூட எங்க எல்லாரோட நல்லதுக்காக தான் இருக்குன்றது கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நாங்க என்ன அடி முட்டாளா?
இது ஒண்ணு போதும் மாமா. நீங்க ஆரம்பத்திலேயே அக்காக்கு அடங்கி போய் போய் பழகிட்டதாலதான் உங்களால இப்ப எதுவுமே சுதந்திரமா பேசவும் முடியல. நீங்க சொல்றதை யாரும் கேட்கவும் மாட்டாங்க, உங்களை மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க.
அடியே என்னடி கடைசியில என் வாழ்க்கைக்கே குழி பறிக்கணும்னு பாக்கியோ? உன்னை அந்த ஆள்கிட்ட பேச விட்டோம் பாத்தியா? என்னைய சொல்லணும் முதல்ல. இங்க வாட்டி.
அத்தை.
ஐயோ போச்சுடா, அடுத்த நடிப்பு ஆரம்பிச்சிட்டாடா சாமி. ஆமா அழுவுற போச்சு, இதுவும் வடிக்க ஆரம்பிச்சிட்டா. அங்க பாரியா உன் ஆத்தாளுக்கு கண்ணுல எப்படி வேக்குதுன்னு. நீ ஏன் இப்படி இருக்க? அடுத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கவே மாட்டியா? அவங்க மனசை வலிச்சு அழுகுறாங்க, அவங்கள நடிக்கிறாங்கன்ற ஒண்ணு மாதிரியே எல்லாரையும் நினைக்காதானே?
அத்தை, என்னால உங்களை புரிஞ்சிக்க முடியுது அத்தை. நீங்க கவலைப்படாதீங்க. இவளுக்காக நம்மளால பேச முடியலையேன்னு நீங்க பேசாட்டி கூட உங்க மனசு பூரா நான் தான் இருக்கேன். என்ன பத்தி தான் நீங்க நினைக்கிறீங்க, கவலைப்படுறீங்கன்னு என்னால நல்லா உணர்ந்துக்க முடியுது அத்தை. நான் உங்க மனசு நோக்குற மாதிரி தப்பா தப்பா பேசிட்டேன்னு சொல்ல முடியாது. உங்க மனசை நொறுக்கிற மாதிரி தான் நான் நடந்துக்கிட்டேன். தயவு செஞ்சு என்ன பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க அத்தை.
இருக்கட்டும்மா, நான் அதை ஒன்றும் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல பார்த்துக்க. இப்போ என் மவ என்ன பேசினான்னா நான் அதே மனசுல தூக்கி சுமந்துட்டு போவேன். ஏதோ அரியா பிள்ளை புரியாம பேசிட்டுன்ட்டு அதை அப்பமே தூக்கி தூர போட்டுட்டு போவேன்ல, அதே மாதிரி தாம்மா நீ பேசுனதையும் நான் அப்பமே அந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன் பார்த்துக்க. நான் அதை மனசுலலாம் ஒன்றும் சுமந்துட்டு வரல. நீ அதை நினைச்சி கவலைப்படாத சங்கடப்படாதன்னு. என்னடா நம்ம மாமியால இப்படி நம்ம பேசிட்டோமேன்னு
அத்தை, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. ஆனா நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருந்தா என்ன பண்றது? உங்களுக்கு வாச்ச மருமகள் சரியில்லையே, அவங்களால நீங்களும் கஷ்டப்படுறீங்க, நானும் சங்கடப்படுறேன்.
அதான பார்த்தேன், என்னடா மாமியாளுக்கு கொலை அடிக்காலன்ட்டு கடைசியில நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் இம்புட்டு வேலையும் பார்க்காலோ. நாமளே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிளானை போட்டு இந்த நாயை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கலான்னு பார்த்தா போற போக்க பார்த்தா இது நம்மள விரட்டி அடிச்சிடும் போல இருக்கே. கொண்டு வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான் அந்த கதையெல்லாம் இருக்க இந்த கதை. நாம எவ்வளவு திட்டம் போட்டாலும் இவ உடச்சி எரிஞ்சிட்டு அப்பாவி மாதிரி நிப்பா. இப்போ என்னன்னா நமக்கே வேலை பார்க்க எதுக்கு இவ இப்படி பண்றா? ஜெய் சக்தி, நீ என்ன வேணா பேசிக்கோ, யார்கிட்ட வேணா பேசிக்கோ, ஆனா என்னை பத்தி மட்டும் நீ தப்பா ஒரு வார்த்தை விட்டனா கூட உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துரும் பாத்துக்க.
அத்தை, இந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அதோ நிக்கிறாங்களா அந்த ஸ்னேகா அக்கா தான். அவங்க தப்பா சொல்லி கொடுத்ததால தான் நான் இப்படி நடந்துகிட்டேன்.
மாடி, உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உன் அத்தை சொல்ல சங்கடப்பட்டா என்கிட்டயாச்சும் வந்து சொல்லியிருக்கலாமா? நீ வெளிப்படையா பேசியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வளர்ந்து நிக்குமா? நீ உனக்குள்ளேயே மென்னு முழுங்கினதால தானே, நீ ஏன் உன் இஷ்டப்படி ஒரு தன்னிச்சையா முடிவெடுத்ததால தானே இப்போ இவ்வளோ பிரச்சனை வளர்ந்து பூதகரமா நிக்குது.
அதான் அத்தை நான் பண்ண தப்பு. என்னோட அவசர கொடுக்கையால தான் நான் இவ்வளோ சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். இப்போ இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு எனக்கு ஒரு வழியுமே தெரியல. அக்கா வேற உச்சாணி கொம்புல ஏறி நின்னுக்கிட்டு என்னை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணுன்றதுல தான் குறியா இருக்காங்க. அவங்க கோபத்துல இருந்து எப்படி வெளியில வர்றது, அவங்க திட்டத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவ கிடக்காம கிறுக்கி, அவ எப்படி இந்த வீட்டு மருமகளோ அதே மாதிரி தான் நீ இந்த வீட்டு மருமக, புரிஞ்சுதா? அவளுக்கு எவ்வளவு உரிமை இந்த வீட்டுல இருக்கோ அதே அளவு உரிமை உனக்கும் இருக்கு. உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில போன்ற சொல்ற அதிகாரம் அவளுக்கு இல்லையே. அவளாம் ஒரு ஆளுன்னு அவ சொன்னான்னு அதை கேட்டுக்கிட்டு நீ வேற என்னத்துக்கு இப்படி பயந்து சாகுற? தைரியமா எதிர்த்து நின்று பேசுமா பாப்போம். அவளா நாமளான்னு ஒரு கை பாத்துருவோம். நாம ஒரு பிரச்சனை எதிர்கொள்ள முடியாம பயந்து பயந்து ஓடினாதான் அந்த பிரச்சனை ரொம்ப பூதாகரமாவும் தெரியும், நம்ம பின்னாலேயே விரட்டிட்டு வர மாதிரியும் இருக்கும். அதை நம்ம நின்று திரும்பி பார்த்தோன்னு வையேன், அது இருந்த இடம் தெரியாம காணாம போயிடும். ச்சே, எங்க அம்மாக்கு இருக்கிற தைரியம் கூட எனக்கு இல்லாம போச்சு பாரு. நான் ஏன் இவ்வளவு கோழையா இருக்கேனே தெரியல. பேசட்டும் பேசட்டும், இன்னும் எவ்வளவு தூரம் பேசுற, எவ்வளவு நேரம் தான் நீடிக்கிறேன்னு நானும் தான் பார்க்கேன். அணை போற விளக்கு எப்பவுமே பிரகாசமா தானே எரியும். அதான் அவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. உன் ஆத்தால அவளுக்கு ஏத்த மாதிரி நல்லா தாளம் போடுறா, நீயும் அதுக்கேத்த மாதிரி ஒத்து ஊதாத, அப்புறம் உன் டப்பா டான்ஸ் ஆடிரும்.
என்னவோ ரொம்ப பொறுப்பு இந்த குடும்பத்தை நடத்துற ஆள் மாதிரி தான் இந்த கிளி கிளிக்கிறான் இந்த மனுஷன். இவன் குடுமி என் கையில இருக்குன்றத அப்பப்ப மறந்து தொலைச்சிடறான் இந்த ஆளு. நாம தான் அப்பப்ப நினைவுபடுத்த வேண்டியதா இருக்கு. ரொம்ப ஓவரா தான் துள்ளிட்டு வரா மாதவி. நீ ஒன்றும் பயப்படாதம்மா, கவலையும் படாத. எங்க எல்லாரோட சப்போர்ட்டும் உனக்கு தான், புரியுதா?
எப்பவுமே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா வந்து நிப்பாங்களே. மாடியில கூட எனக்காண்டி சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ அத்தை வாய மூடி மௌனமா நிக்கிறாங்களா, அதான் எனக்கு அதை பார்க்கையில ரொம்ப பயமா இருக்கு. அவங்களும் என்னை பத்தி தப்பா எதுவும் புரிஞ்சுக்கிட்டாங்களா?
ஐயய்ய, அப்படிலாம் இல்லை. இப்ப பேசாதாலும் நானே பேசும்போது அவ உனக்காண்டி பேச மாட்டாளாக்கும். இப்போ நான் பேசிட்டு இருக்கதால தான் அவ அமைதியா இருக்கா. அவ என்னதை சொல்லணும்னு வந்தாலும் அதே விஷயத்தை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ கருத்தும் என் கருத்தும் எப்பவுமே ஒன்னாதான் இருக்கும் பாத்துக்க. அதான் அது அவ சொன்னானே நான் சொன்னானே, யாராவது ஒருத்தர் சொன்னா போதாதான்ட்டு தான் அவ அமைதியா இருக்கா பாத்துக்க. மற்றபடி உன் மேல அவ எந்த கோபத்தோடையும் இல்லை. அவளுக்கும் எல்லாம் புரியதான் செய்யுது, தெரியதான் செய்யுது.
அத்தை, நான் மாடியில அவங்க கிட்ட பேசினல, அதெல்லாம் வேணும்ட்டே பேசல.
ஆரம்பிச்சிட்டா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதாம்மா, இருந்தாலும் எனக்கு ஒரு வருத்தம்.
என்னத்த?
நீ எவ்வளோ படிப்பு படிச்சிருக்க, எவ்வளோ விவரமா இருக்க, இந்த சின்ன வயசுல இந்த குடும்பத்தை எவ்வளோ தூரம் நீ நிர்வாகம் பண்ற. நீ போய் ஒருத்தருக்கு கீழே தலையாட்டி பொம்மை மாதிரி இப்படி தலையாட்டிட்டு வந்துட்டியம்மா. அதை நினைக்கையில தாம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பொறுப்பா நீ முடிவெடுப்ப. அந்த நம்பிக்கையில தானே நாங்கள் உன்னை நம்பி இருந்தோம். கடைசியில நீ போய் இப்படி பண்ணிட்டியம்மா, அதை தாம்மா எங்களால் ஏற்றுக்கவே முடியல.
இல்லத்த, நான் செஞ்சது தப்பு தானே இப்போ எனக்கு நல்லா புரியுது. அப்போ நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேனா, எது சரி எது தப்புன்னு யோசிக்கிற நிலைமையில இல்ல. அதனாலதான் அக்கா வந்து சொன்னதும் அவங்க சொன்ன முடிவு எனக்கு சரியா இருந்துச்சு. அதனாலதான் நான் அதை ஏத்துக்கிட்டு அதுபடியே செய்யணும்னு நினைச்சேன்.
விட்டா போதுமே, ரொம்ப ஓவரா தான் நடிச்சிட்டு கிடக்க. என்னமா கதை இருந்துட்டு இருக்க? நீ என்ன கதை சொன்னாலும் சரி யாரும் இங்க நம்ப மாட்டாங்க. நீ ரொம்ப கவலைப்படுறதால தான் இந்த கிழவி போனா போதுன்னு உன்னை ஏமாத்திட்டு இருக்கு. ஏய் கிழவி, இப்ப மட்டும் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணனா அப்புறம் என்ன பகச்சிக்க வேண்டியது இருக்கும். என்ன இருந்தாலும் உனக்கு கடைசி காலத்துல நான் தான் கஞ்சி ஊத்தணும். ம் இப்பவே இவ பார்த்து கிழிக்க மாட்டா, இவ கடைசி காலத்துல நொட்டு வாழலாம்.
வேணாம் அத்தை, நீங்க எனக்காக சப்போர்ட் பண்ண வேண்டாம். அப்புறம் அதுவே உங்களுக்கு பிரச்சனையா மாறிடும். என்னோட பிரச்சனையை நானே எப்படியாவது பார்த்து சமாளிச்சுக்கிறேன். எனக்காக நீங்க பேசி கஷ்டப்பட வேண்டாம், வம்புலயும் மாட்டிக்கிட வேண்டாம்.
ஓ எப்பா, என்ன நடிப்புடா சாமி, உலகமகா நடிப்பு.
அத்தை, என் மேல தப்பு இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது போதும் எனக்கு. எனக்கு இந்த வீட்டை விட்டு எப்படியாவது வெளியில போகணுன்ற எண்ணம் மேலும் இருந்ததாலதான் யாரு எவருன்னு கூட அந்த நேரத்துல அந்த நிலைமையில பாக்குற சூழ்நிலை நான் இல்ல. அதனாலதான் ஏடகுடமா பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா ஒண்ணு, நான் விரும்பி பேசல அத்தை, வேற வழியே இல்லாம தான் பேசினேன்.
சரிதா, நான் தான் அப்பவே சொல்லிட்டல, என் மனசுல நான் எதுவுமே வச்சுக்கலன்னு. அழாதம்மா, கண்ணை தொடச்சிக்கம்மா. நான் உன் வயசை கடந்து வந்தவளாச்சே, உன் வயசு தான் என் அனுபவம், அது கூட எனக்கு தெரியாமலா இருக்கு. நீ கிழவி, என்ன நீ அவளுக்கு ரொம்ப ஓவரா சப்போர்ட் பண்ணலான்னு பாக்குறியோ? நீ அடுத்த வேலை சோத்திக்கே என்கிட்ட தான் கையேந்தி நிக்கணும், அதை மறந்துட்டு பேசாத என்ன. சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? நான் பொம்பளையே இல்லைங்கிற, என்ன பண்ணணுங்கிற இப்ப அதுக்கு? ஆமா, உனக்கு எங்கன்னா அறிவு இருக்கா? பொம்பளையே இல்லாதவதான் ரெண்டு பிள்ளைய பெத்தெடுத்திருப்பாளோ?
என்ன, அத பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கல, அந்த வீட்டு முன்னாடி கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
எதுமா அந்த லாஸ்ட்ல ஒரு வீடு இருக்கு, அதுவா?
ஆமாண்ணே, அத பெரிய வீடா இருக்குல, அதுதான். அந்த வீட்டு முன்னாடி கொஞ்சம் நிப்பாட்டுங்க. என்ன, அந்த வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டுங்க. என்ன?
ஆ சரிம்மா,
ஆ, இங்க இங்க இங்கே நிப்பாட்டுங்க. எவ்வளவு ஆச்சு?
நூற்றம்பது ரூபா ஆச்சு பார்த்துக்கிடுங்க.
இந்தாங்க வச்சுக்கிடுங்க.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் நில்லுமா, அவசரத்தில் சில்லறை வாங்காம போறீங்க பாரு.
சில்லறெல்லாம் ஒண்ணும் வேண்டானே, நீங்களே வச்சிடுங்க.
இந்த அம்மாக்கு அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்? ஆட்டோல ஏற நேரத்துல இருந்து அழுதுகிட்டே தான் வருது. கீழே வேண்டான்ட்டு போகுது. பிங்க் கலர் வீடுனுச்சு. அதுக்கு பிறகு என்ன அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தள்ளியே நிப்பாட்டிருங்க, வீட்டு முன்னாடி நிப்பாட்ட வேண்டாம்னு சொல்லிச்சு. என்ன பிரச்சனைனே தெரியலையே. யார் வீட்டில் என்ன பிரச்சனை நமக்கு என்ன? அவர் வீட்டில் அதை விட பிரச்சனை அதுக்கு மேலே கிடக்கு. நானாச்சும் ரெண்டு பிள்ளையாச்சும் பெத்தேன், ஆனா இவளுக்கு ஒரு குழந்தை பெத்துக்க கூட வக்தி இல்லையே. என்ன ஆட்டோ சவுண்ட் கேக்குது? அம்மா அம்மா இங்க கொஞ்சம் வா. அதுக்கு என்ன செய்யணுங்கிற? பாப்பா வாமா. ஏ என்ன இது, மெதுவா மெதுவா வா, கீழே விழுந்துடாத. எங்களெல்லாம் பார்த்தது உனக்கு அம்பிட்டு கொண்டாட்டமாக்கம்.
இருக்காத பின்ன. எப்பாடா, உங்களை பார்த்த பிறகுதான்ப்பா எனக்கு நிம்மதியாவே இருக்கு.
மனசுல என்ன உனக்கு இன்னும் சின்ன வயசு நினைப்பாக்கும். இந்த ஓட்டம் ஓடி வரா.
உனக்கு என்ன தெரியும், நீ அம்மா கூட டெய்லி இருக்க, அதனால உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் ரொம்ப நாள் கழிச்சு அம்மாவையும் உன்னையும் பார்த்தனே, எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதான் சின்ன பிள்ளையாட்ட ஓடி வரேன்.
சரிம்மா, நீ வருவேன்னு தகவல் எதுவும் சொல்லவே இல்லையே.
ஏன் அம்மா வீட்டுக்கு வர்றது கூட தகவல் எதுவும் சொல்லிட்டா வரணும்?
இல்லைம்மா, நீ காலைல ஃபோன் பண்ணும்போது கூட நான் அம்மா வந்ததை உனக்கு பண்ண சொல்கிறேன்னு சொன்னேன்னா அதான் அவங்க பண்ணுறதுக்குள்ளே நீ வந்துட்டல, அதான் அப்படி கேட்குறாங்க.
அதுவா, நீ கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னா, சரி எப்படினாலும் நீ வர்றதுக்குள்ள நம்மளும் வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நானும் கிளம்பி வந்துட்டேன். நானே ஏற்கனவே ஒரு ரெண்டு நாள் வரணும் வரணும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுங்கிட்டயும் விதி என்னை இப்படி இழுத்துட்டு வரணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன என்னாச்சு? ரெண்டு பேரும் அதுங்கிட்ட பேய் இருந்த மாதிரி ஆயிட்டீங்க. நல்லா தானே சிரிச்சு தானே என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
இல்லைம்மா, நீ விதி அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிறல, அதான் உனக்கு எதுவும் பிரச்சனையா?
எப்பா என்ன நடிப்புடா சாமி. ஏனே உனக்கு விஷயம் எதுவுமே தெரியவே தெரியாதோ?
இருக்கிற பையன் அம்பிட்டு உழையிட்டான் போல. நான் கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சாதிச்சான்.
அது எப்படினே ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல வச்சு மறைக்கணும்னு பாக்குறேன். உண்மையிலே பிரச்சனை எதுவும் இல்லைனா எதுக்காக உங்க ரெண்டு பேர் முகமா நான் கேட்டது இப்படி பேய் போல மாறிச்சு? இல்லம்மா அப்படிலாம் எதுவுமே இல்லன்ட்டு எப்பவும் போல சிரிப்பா இருக்க வேண்டியது தானே. குட்டு வெளிப்பட்டு போச்சுன்னு பயம் வந்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும்.
நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவன் ஃபோனில் அவசரமாக அதை மீட்டிங்லேருந்து வந்தானா, அதான் என்ன பேசுறதுன்னு புரியாமல் பேசிருப்பானாக்கும்.
அடங்க எப்படி என்ன நடிப்பு? நான் அண்ணன் இவ்வளவு சூப்பரா நடிக்கிறானே அது எப்படி கத்துக்கிட்டு இருப்பான்னு பார்த்தேன். உன்கிட்ட இருந்து தான் வந்த பழக்கமா அது? அப்போ
என்னம்மா சொல்ற?
நொன்ன சொல்றாங்க. அண்ணன் போனை வைக்கும் போது எப்பாடி ஒரு வழிய சமாளிச்சாரிச்சுடா சாமின்னு சொன்னான். அதுல இருந்தா எனக்கு புரிஞ்சு போச்சு இந்த வீட்டுல ஏதோ நடக்குதுன்னு. அந்த ஒரு வார்த்தையில ஆயிரத்தி எட்டு அர்த்தம் கண்டுபிடிக்கலாம் தெரியும்ல.
ஏலே, நான் கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்லலைங்கிற. நீ சொன்ன ஒரே வார்த்தையில அம்புட்டு குட்டு வெளிப்பட்டு போச்சு போல.
ஏன் என்கிட்ட இருந்து மறைக்கிறேன்னு நினைக்கிறீங்க? நானும் இந்த வீட்டு ஆள் தானே.
அது இல்லம்மா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்னு நினச்சிட்டு நீ அங்கே இருப்ப. ஆனால் இங்கே நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோன்றது தெரிஞ்சதுன்னா உன்னால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு வருஷம் உன்னால் நிம்மதியாக திங்க முடியுமா? சொல்லு பார்ப்போம். அதனால தான்மா நீ எப்போ பேசினாலும் நாங்கள் நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்னு சொன்னோன்னா நம்ம அம்மா நல்லா இருக்கா அப்படின்ற நினைப்பே உன்னை நல்லா வைக்கும்ல. அதுக்காண்டி தாம்மா நாங்கள் எதுவுமே சொல்கிறதே இல்லை.
சரி இப்பதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. ஐயோ.